தமிழ் சினிமாவுடைய மிக நடிகை Devayani. தேவயானிக்கும் அவங்களுடைய கணவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமா Devayani கணவர் எடுத்திருக்க அந்த அதிர்ச்சி முடிவு ஒட்டுமொத்த குடும்பத்தினருமே மீளாத துயரத்துல உள்ளாக்கியிருக்கு. தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகை Devayani. இவங்க தமிழ் சினிமால முதன் முதலா அறிமுகப்படுத்தப்பட்டதுக்கு காரணமே இயக்குனர் ராஜகுமாரன் தான். ராஜகுமாரன் தான் Devayani யை நடிகை அறிமுகப்படுத்தினாங்க. அதன் பிறகுதான் Devayani நிறைய படங்கள் நடிச்சிருப்பாங்க. ஆனா Devayani அதுல மிக முக்கியமான படங்கள்ல கதையை சூஸ் பண்ணி நடிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே ராஜகுமாரன் தான். ராஜகுமாரன் சூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் கதை நல்லாவே அவங்களுக்கு அமைஞ்சுது. அதன் மூலமா பிரபல நடிகையாக மாறினாங்க. அதனாலேயே ராஜகுமாரனை காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க நடிகை Devayani. தேவயானிக்கு 2 பெண் குழந்தைகள் பிறந்தாங்க. அதன் பிறகு நடிகை Devayani நடிப்புக்கு ஒட்டுமொத்தமா முழுக்க போட்டாங்க. ஆனா திரும்பவும் நடிக்கக்கூடிய ஆசை இருந்ததன் காரணமா சின்ன திரையில கோலங்கள் அப்படி செயல் மூலியமா மீண்டும் நடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க நடிகை Devayani. அதன் பிறகு சில சீரியல்கள்ல நடிகை Devayani நடிச்சிருப்பாங்க. ஆனா அப்படியாப்பட்ட நடிகை Devayani ய அதன் பிறகு எதுலையுமே நம்ம பார்க்க முடியாது. இப்போ தன் மகள்களை ரொம்ப அழகா வளர்த்துட்டு இருக்காங்க Devayani. Devayani ய மூத்த மகள் இனியா ரீசெண்டா ஜீ தமிழ் ஒளிபரப்பான சரிகமபா சீனியர் சீசன் 5 அந்த சிங்கிங் ஷோல கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு தான் ஒரு பாடகி அப்படின்னு தன் நிரூபிச்சாங்க Devayani மகள் இனியா. ஆனா இனியா தொடர்ந்து நல்லாவே பாடினாலும் அவங்களால ஃபைனலுக்கு முன்னேறி போக முடியல. அதனால இந்த ஷோல அவங்க தோத்து போயிட்டாங்க. இனியாவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது சினிமால ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ஆசை. ஆனா நடிகர் Devayani யும் அதை தான் முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா ராஜுக்கு அது சுத்தமா பிடிக்காதான். ஏன்னா Cinema பத்தி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சினிமால ஒரு ஹீரோயின் சாதிக்கணும் அப்படின்னா அவ எந்த மாதிரியான கொடுமைகளை சந்திக்க நேரிடும். அதனால சில பேருடைய வாழ்க்கையே வேற மாதிரி மாறிடும். எத்தனையோ பேர் சினிமாவை நம்பி அவங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க. அதனால சினிமாங்கிறது ஒரு மாயாஜாலம் தான். அது எல்லாருக்குமே சாதனையை உண்டாக்காது, நிறைய சோதனையை உண்டாக்கி அவங்களுடைய வாழ்க்கையவே கெடுத்துரும் அப்படின்னு ராஜகுமாரன் தன் மகளை Cinema பக்கமே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவோடு வந்திருக்காரு. ஆனா இனியா பாடகியா மாறணும்னு ஆசைப்படுறது ராஜகுமாரனுக்கு கொஞ்சம் பயத்தை உண்டு பண்ணுச்சு. சரி போகட்டும், பாடகியா தானே மாற போறா அப்படின்னு ராஜகுமாரன் முதல்ல சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. அதனாலதான் இனியாவை ஒரு பாடகியா Devayani ஜீ தமிழ்ல அறிமுகப்படுத்தி வச்சாங்க. ஆனா இந்த ஷோல Devayani மகள் இனியா ஜெயிக்க முடியல. அதனால இனியா அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இனியாவுக்கு ஒரு மிக முக்கியமான நடிகருடைய மகளுடன் சேர்ந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதாவது ஹீரோயினா மலையாளத்துல ஒரு படத்துல அவங்கள அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு இயக்குனர் வந்து பேசியிருக்காரு. அதை கேட்டதும் இனியாவுக்கு ஆர்வம் தாங்கல. தன்னால சினிமாவில இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா கண்டிப்பா அந்த வாய்ப்பை நாம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு Devayani கிட்ட போயிட்டு சொல்லியிருக்காங்க. Devayani முதல்ல இது உங்க அப்பா ஏத்துக்க மாட்டாருமா வேணான்னு சொல்லி சமாளிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா தன் மகள் ஆசைப்படுறாளேன்னு சொல்லிட்டு Devayani இதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் ராஜகுமாரனுக்கு தெரிய வந்தோடனே ராஜகுமாரன் பயங்கரமா கோவப்பட்டிருக்காரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் தான் இவளை சினிமாவுக்கே கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றேன்ல, இருந்துமே நீ சினிமாவில் நடிக்க வைக்க போறேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு இது பிடிக்கல, வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காரு. ஆனா இனியா கண்டிப்பா நடிச்ச தீர்வேன் அப்படின்னு ரொம்ப தீர்க்கமா சொல்லியிருக்காங்க. அதுல ராஜகுமாரன் கோவப்பட்டு இது வரைக்கும் அடிக்கவே அடிக்காத ராஜகுமாரன் இனியாவை கை நீட்டி அடிச்சிருக்காரு. இதுல தேவயானிக்கும் அவங்களுடைய கணவருக்கும் பயங்கரமான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதுல ராஜகுமாரன் இனியாவை பத்தியும் Devayani பத்தியும் கண்டபடி பேசியிருக்காரு. அதுல Devayani ராஜகுமாரனை பயங்கரமா திட்டி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு மேல நீங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னா நாங்க உங்களை விட்டுட்டு தனியா போய் எங்களுடைய வாழ்க்கையை நாங்களே பார்த்துப்போம் அப்படின்னு ராஜகுமாரனை எடுத்தெறிஞ்சு பேசியிருக்காங்க Devayani. அதுவும் இனியாவும் சேர்ந்து பேசியிருக்காங்க. அதுல ராஜகுமாரன் பயங்கரமா மன உளைச்சலுக்குள்ளாயிருக்காரு. தன்னுடைய நல்ல எண்ணத்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டு Devayani தன் மகளுடைய வாழ்க்கையை கெடுக்கிறா அப்படின்னு ராஜகுமாரன் ஒரு தீராத மன உளைச்சல்ல என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுல சில தவறான முடிவுகளை எடுத்திருக்காரு. அதனோட விளைவா அவங்க குடும்பத்துல இப்போ உச்சக்கட்ட ஒரு துயரமும் சோகமும் ஏற்பட்டிருக்கு. இது தமிழ் சினிமாவுல உச்சக்கட்ட ஒரு பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.